புனித லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 21 தொடக்கம் 32 முடியுள்ள இறை வார்த்தைகள். மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாக இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாய் இருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டரசி தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடை கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான இறை உறவுகளே, இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கூறுகின்ற வார்த்தை, இத்தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளம் தவிர வேறு எதுவும் கொடுக்கப்படாது என்று சொல்லப்படுகிறது. இங்கு அடையாளம் அருங்குறிகளை தேடுவது தவறு என்று சொல்லவில்லை. மாறாக அவர்கள் இறைவனில் சோதிப்பதற்கின்ற விதமாக அவருடைய செயற்பாடானது இருக்கின்றது. எனவேதான் அவருடைய நோக்கம், எண்ணம் தவறானதாக இருக்கின்றது என்பதை நான் இன்றைய அந்த நற்செய்திக்குள்ளே பார்க்கிறோம். அன்பார்ந்தவருடைய தவறான நோக்கோடு அவர்கள் இயேசுவினுடைய அந்த அருங்குறிகளை, அற்புதங்களை தேடுகின்றவர்களாக இருக்கின்றார்கள்.
நினிவே மக்களுக்கு ஜோனா தன்னுடைய வாழ்வால் போதனையால் ஒரு எச்சரிக்கையின் அடையாளமாக அவர் அனுப்பப்படுகின்றார். மக்கள் மனம் மாறுகின்றார்கள், அவருடைய வார்த்தைகளிலே நம்பிக்கை கொண்டவர்களாக. இங்கே இயேசுவும் நம்மை மீட்பதற்காக தன்னுடைய வார்த்தையாலும் வாழ்வாலும் அவர் மீட்பதற்காக அவர் நம்மிடம் வருகின்றார். ஆனால் நமது வாழ்வுக்குள்ளே யோனாவை விட உயர்ந்த நிலையிலே நம் ஆண்டவர் இயேசுவினுடைய போதனைகளும் செயற்பாடுகளும் இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, சாபா நாட்டு அரசி சலமோனின் ஞானத்தை கண்டு அவள் மனம் மாறுகின்ற நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இங்கு ஒவ்வொருவருமே இவ்வுலகத்திலே அடையாளமாக பிறருக்கு வாழ்வு கொடுப்பதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்று இயேசுவை பார்த்து, இயேசுனுடைய உயிர்ப்பை பார்த்து கூட அவர்களால் நம்ப முடியாத ஒரு வாழ்வு நிலைக்குள்ளே அவர்கள் செல்கிறார்கள். எனவேதான் அடையாளங்கள் அற்புதங்களை விட விசுவாசம் நம்பிக்கை மேலானது. நாங்கள் இறைவன் மீது நாங்கள் அடையாளம் அல்லது அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தால்தான் நாங்கள் நம்புவதை விட ஆண்டவருக்குள்ளே ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு அழைப்பைத்தான் நாங்கள் வாழுகின்ற இந்த எதிர்நோக்கில் நாங்கள் பயணிக்கின்ற இந்த ஜூபிலி ஆண்டிலே நாங்கள் நமது நம்பிக்கையை ஆழப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இந்த நற்செய்தியானது நமக்கு சொல்லுகிறது. இன்றும் நாங்கள் பார்க்கின்றோம், நமது கிறிஸ்தவ விசுவாச வாழ்க்கையிலே பலர் அடையாளங்கள் அல்லது அருங்குறிகள் புதுமைகள் என்றதுமே ஓடிச் செல்கின்றார்கள். அவர்கள் அதை பார்த்து அவர்கள் அதிசயிக்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் கடவுள் நம்முடைய வாழ்விலே அற்புதங்கள் அதிசயங்களை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாங்கள் பல தடவைகளிலே உணர மறுத்தவர்களாக நாங்கள் வாழுகிறோம். நானும் நீங்களும் இந்த அருளின் காலத்திலே நாம் பிறருக்கு ஒரு அடையாளமாக வாழ அழைக்கப்படுகின்றோம். அன்று ஜோனா நினிவே மக்களுக்கு ஒரு அடையாளமாக தன்னுடைய வார்த்தையால் வாழ்வால் மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுத்ததைப் போல இன்று நானும் நீங்களும் நமது கிறிஸ்தவ விழுமியம் நிறைந்த வாழ்வால் பிறருக்காக நாங்கள் வாழுகின்ற பொழுது, நமது வாழ்வை உண்மையான நம்பிக்கை விசுவாசத்தின் அடிப்படையிலே நாங்கள் வளருகின்ற பொழுது நாம் அடையாளமாக நாங்கள் இருக்கின்றோம். எனவே இந்த அருளின் காலமாகிய தவக்காலம் நமது வாழ்வுக்குள்ளே நாங்கள் பயணித்து நாங்கள் பிறருக்கு வாழ்வு கொடுக்கின்ற அல்லது பிறரை வாழ்விக்கின்ற செயற்பாடுகளிலே நாங்கள் ஈடுபட நாங்கள் முயற்சி செய்வோம். பிறருக்கு நன்மையை செய்கின்ற அல்லது பிறருக்காக நாங்கள் வாழுகின்ற ஒரு நல்ல உள்ளம் நமது வாழ்வுக்குள்ளே உருவாக்கப்பட நாங்கள் முயற்சி செய்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.